தனுசு ராசி. இதுதான் வாழ்க்கை என யாரோ உணர்த்த முற்படுவதை காட்டிலும் நாமே உணர்ந்து கொள்ளும் தருணங்களில் தான் நம் வாழ்வின் மீதான தெளிவு பிறக்கும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்கள். உயர்ந்த நோக்கத்தோடு இருக்கக்கூடிய தனுசு ராசி. வேலை செய்ய மாட்டீங்க, வேலை வாங்குவீங்க, பேச்ச மா பேச மாட்டீங்க, கோபத்தை காட்டுவீங்க. வேலை செய்ய மாட்டீங்க, வேலை வாங்குவீங்க, பேச மாட்டீங்க, பேச குறைத்து கொள்ள மாட்டீங்க, கோபத்தை குறைச்சு. பேச்சை விட கோபம் அதிகம் வரும். அதே மாதிரி கமாண்டிங் நிறைய வரும். இதெல்லாம் விட தான தர்மம் ஓடி ஓடி செய்யக்கூடியவங்க. அதனாலதான் இதுதான் வாழ்க்கை என யாரோ உணர்த்த முற்பதை காட்டிலும் நாமே உணர்ந்து கொள்ள, நீங்களே உணர்ந்து கொள்ள. கேதுவும் குருவும் உங்களுக்கு அனைத்து செல்வங்களையும் கொடுக்கக்கூடிய இடம் தனுசு ராசிக்கு. அப்ப இந்த மாசம் உங்களுக்கு கண்டிப்பா உங்க ராசிநாதன் உங்க வீட்டை பாக்குறாரு. எத்தனை நாளைக்கு பாக்குறாரு? கிட்டத்தட்ட ஒரு பத்து நாள், ஆகஸ்ட் பத்தாம் தேதி வரையும் பாக்குறாரு. அடுத்து குரு எங்க போயிடுறாரு? கடக குருவா போயிடுறாரு. அப்ப உங்க ராசிக்கு ஆறாம் இடம், உங்க ராசிக்கு எட்டாம் இடம், ஆறு எட்டு. ஆக மிக அந்த ஒரு மாசத்துல ஒரு பத்து நாள் இதுவரையும் நல்லா இருந்தீங்கல்ல. அடுத்து வரக்கூடிய காலங்கள்ல பணத்தில் ஃபைனான்ஸ் ரொம்ப கவனம், ஃபைனான்ஸ்ல கவனமாக இருக்க வேண்டும். நண்பர்கள்ட்ட கவனமாக இருக்க வேண்டும், தொழில்ல கவனமாக இருக்க வேண்டும், உத்தியோகத்துல கவனமாக இருக்க வேண்டும். வெளிநாடு செல்வதில் இல்லீகலான பிரச்சனைகள் வரும், அதற்கும் முற்றுப்புள்ளி வச்சுட்டு அந்த காரணத்தை கண்டுபிடிச்சிட்டு வெளிநாட்டுக்கு போய் சிறப்பாய் வாழ வேண்டும். அதை நீங்க ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். எந்த விதமான ப்ராப்ளமும் வராம நீங்க பார்த்துக்கணும். தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த நெகட்டிவ் எல்லாம் ரொம்ப கவனமா இருக்கணும். இதை மட்டும் கடைபிடிச்சிட்டா போதும். கண்டிப்பா ஏற்கனவே இப்ப பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு. கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு மாசமா குரு பயிற்சி வந்ததுல இருந்து அஞ்சாவது அஞ்சு ஆறு ஏழு எட்டு கொஞ்சம் மாறி தானே வருவாரு. அடுத்த குருவரை அவர் குருவரை வக்கரத்துக்கு வர போறாரு. அப்படிலாம் வரும்போது நிச்சயமாக தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாசத்துல அகலக்கால் வைக்காம ஃபைனான்ஸை மட்டும் கவனம், ஃபைனான்ஸை மட்டும் கண்ட்ரோலை பார்த்துக்கிட்டா இந்த மாசத்தை அப்படியே ஆகஸ்ட் மாதத்தை கொண்டு நிறைய கொண்டு போயிடலாம். ஆராய்ச்சி, அறிவு, அறக்கட்டளை, அறக்கட்டளை சம்பந்தப்பட்டது, பல்கலைக்கழகம் சம்பந்தப்பட்டது, தொழிலாளிகள் சம்பந்தப்பட்டது, மிக உயர்வான தொழில், எக்ஸிக்யூட்டிவான தொழில், மிக மிக மிகப்பெரிய ஞானத்தை கொடுப்பது, அறிவை கொடுப்பது, பல்கலைக்கழகங்கள், கல்வி நிலையங்கள், இந்த மாதிரி நூல் நிலையங்கள், பெரிய பெரிய யூனிவர்சிட்டி, பெரிய பெரிய இப்படி எல்லாம் மஞ்சள் வியாபாரம், கரும்பு விவசாயத்துல கரும்பு, மஞ்சள், நிர்வாக சீர்திருத்தம், நிர்வாக அதிகாரி, நிர்வாகங்கள் எந்த அது டாக்டரா டாக்டரா இருந்தா தான், கலெக்டரா இருந்தா தான் நிர்வாகமா? டாக்டருக்கும் நிர்வாகம் தெரியும், எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியருக்கும் நிர்வாகம்.
எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியருக்கும் நிர்வாகம் தெரியணும், குமாஸ்தாவுக்கும் நிர்வாகம் தெரியணும், துப்புரவு தொழிலாளிக்கும் நிர்வாகம் தெரியணும். எல்லாருக்கும் நிர்வாகம் இருந்தால்தான் சீர்திருத்தத்தை நிலைநிறுத்த முடியும். நிர்வாகம் இருந்தால் தான் சத்தியத்தை காப்பாற்ற முடியும். நிர்வாகம் இருந்தால் தான் தர்மத்தை கடைபிடிக்க முடியும். அப்ப நிர்வாகத்துல எந்த பிரச்சனை இல்லாம இருப்பதற்குரிய ராசி தனுசு ராசி. அப்படியே இந்த மாசத்தை கொண்டு வந்துட்டு பண பைனான்ஸை மட்டும் மீதை கொண்டு வந்துட்டா மிக சிறப்பான மாதமாக அமையும் என்பதில் மாற்று கருத்து.